இந்த வீடியோவில் நம்ம கிறிஸ்பியான பட்டாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு பட்டாணி எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி சேர்த்து நல்லா 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ பட்டாணி நல்லா 8 ஹவர்ஸில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துருங்க. பட்டாணியை இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃப்ரை பண்ணணும். பட்டாணியை கொஞ்சமாக எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்த உடனே ஒரு மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பட்டாணியை கிளறி விடுறதுக்கு கூட நம்ம ஃபேஸ்க்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் மட்டும் மூடியை லைட்டாக ஓப்பன் பண்ணி கிளறிக்கோங்க. பட்டாணி எண்ணெயில் சேர்த்து வறுக்கும் போது நிறைய பட்டாணி தெரித்து வெளியே வரும். அதுக்காக தான் நம்ம மூடி சேர்த்துக்கிறோம். இப்போ பட்டாணி எல்லாம் நல்லா வறுத்து லைட் ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். அடுத்த பேட்ச் பட்டாணியும் நம்ம இதே மாதிரி மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிட்டே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பட்டாணி எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. நம்ம வறுத்திருந்த பட்டாணியை ஒரு பாக்ஸில் சேர்த்துக்கோங்க. அதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டோட கிறிஸ்பியான கார பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.